Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஓய்வு நாள் அதிகாலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். ஆயிரம் ஸ்தோத்திரமே இயேசுவே பாத்திரரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே இயேசுவே பாத்திரரே. உலக மேன்மையாவும் நஷ்டமாய் எண்ணிடுவே, சிலுவை சுமப்பதே லாபமாய் நினைத்தே சாத்தானை முறியடிப்பேன். ஆயிரம் ஸ்தோத்திரமே இயேசுவே பாத்திரரே. சிற்றின்ப கவர்ச்சிகளை வெறுக்கும் ஓர் இதயம் தந்தீர், துன்பத்தின் மிகுதியால் தொய்வுகள் வந்தாலும் ஆவியில் மகிழ்ந்திடுவேன். ஆயிரம் ஸ்தோத்திரமே இயேசுவே பாத்திரரே. பலவித சோதனையை சந்தோஷமாய் நினைப்பே, எண்ணங்கள் சிறையாக்கி இயேசுவுக்குள் கீழ்ப்படுத்தி விசுவாசத்தில் வளர்வேன். ஆயிரம் ஸ்தோத்திரமே இயேசுவே பாத்திரரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே இயேசுவே பாத்திரரே. ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதுல உமக்கு ஆயிரம் ஆயிரமாய் ஸ்தோத்திரங்கள் செலுத்தி உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நேரத்தை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உங்களுடைய ஆலயத்திலே நாங்கள் கடந்து செல்லவும் உங்களுடைய ஊழியத்தை செய்யவும் இந்த நாளிலே சபையோடு இணைந்து நாங்கள் செய்ய வேண்டிய ஊழியங்களை இன்றைக்கு நிறைவாக செய்து முடித்து மிகுதியான சந்தோஷத்தோடு உங்களுடைய பாதத்திலே இரவு நேரத்தில் இளைப்பாறு மட்டும் கர்த்தருடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வதாக. எல்லா சபைகளையும் உடைய ரத்தம் சிந்தி சம்பாதித்திருக்கிறீர், பாதுகாத்து கொள்ளும். விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய போக்கிலும் வரத்திலும் தேவ பிரசன்னம் காத்தருளட்டும். கர்த்தாவே, இரத்த கோட்டைக்குள்ளா அக்னி கோட்டைக்குள்ளா எங்கள் தேசத்தை மூடும், உலக நாடுகளை மூடும், தேவ ஜனத்தை மூடும். கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த நாளில் நாம் தேவ செய்தியை பார்க்கலாம். கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும்போது என்கிற தலைப்பில் நாம் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். லூக்கா ரெண்டு நாற்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி ரெண்டு வசனங்கள். அவருக்கு பன்னிரண்டு வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை முறைமையின்படி எருசலேமுக்கு போய் பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பி வருகிற போது பிள்ளையாகிய இயேசு எருசலேமிலே இருந்து விட்டார். இது அவருடைய தாயாருக்கும் யோசேப்புக்கும் தெரியாதிருந்தது. அவர் பிரயாணக்காரரின் கூட்டத்திலே இருப்பார் என்று அவர்கள் நினைத்து ஒரு நாள் பிரயாணம் வந்து உறவின் முறையாரிடத்திலும் அறிமுக அறிமுகமானவர்களிடத்திலும் அவரை தேடினார்கள். காணாததினாலே அவரை தேடிக்கொண்டே எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். மூன்று நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள். அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களையும் குறித்து பிரமித்தார்கள். தாய் தகப்பன்மாரும் அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் எனக்கு இப்படி செய்தாய்? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உன்னை தேடினோமே என்றாள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இந்த வசனம் வரைக்கும் நான் பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு பன்னிரண்டு வயது ஆனபோது தன் தாய் ஆகிய மரியாளோடும் யோசேப்போடும் கூட அவர்கள் பண்டிகை நாட்களுக்காக போகிறாங்க. ஆனால் இயேசு அந்த எருசலேமிலே இருந்து விட்டது தெரியாததுனால மரியாளும் யோசேப்பும் என்ன செய்கிறாங்க, அவரை தேடிக்கொண்டு போகிறாங்க. யாராவது சொந்தக்கார ஜனங்கள் வீட்டில் இருப்பாங்க என்று சொல்லி. ஆனால் அங்கே தே தேடியும் கிடைக்காதனால எருசலேமுக்கு வரும்போது அவர் போதகர்களோடு கூட உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறதை காணும்போது அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியம். அவர்கள் இவ்வளவு எல்லாரும் அந்த போதகர்கள், மற்ற ஆலயத்தில் இருக்கிற பிள்ளைகள், அவர்கள் எல்லாரும் கூட இவர் பேசும்போது இவர்கள் கேட்கிறாங்க, மகனை ஏன் இப்படி செய்து விட்டாய் என்று சொல்லி. அப்போ இயேசு என்ன சொன்னார்? நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? என்னை ஏன் நீங்கள் தேடினீர்கள் என்று சொன்னாலும் அதற்கு பிறகு நாம் வாசிக்கிறோம், பின்பு அவர் அவர்களுடனே போய் நாசரேத்தூரிலே சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளெல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். இயேசுவானவர் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இப்போ கர்த்தருக்கு இயேசு, பிதாவாகிய தேவனுக்கு இயேசு முதலிடம் கொடுத்தார். ஆனால் அதே சமயத்தில் அவர் பிதாவுக்கடுத்த காரியங்களிலே எருசலேமிலே இருந்தது உண்மைதான். ஆனால் தன் தாய் தகப்பனோடு அதற்கு பிறகு அவர் போய் அவர்களுக்கு கீழ்ப்படைந்திருந்து, ஒருவேளை யோசேப்புடைய அந்த தச்ச வேலையில கூட இவர் உதவியாளராய் இருந்து உதவியாக இருந்து அவர் வீட்டிற்கு கீழ்ப்படிந்த ஒரு மகனாக காணப்பட்டார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவருக்குள் எப்படிப்பட்ட வளர்ச்சி இருந்ததா? ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனிதர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும்போது, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும்போது, பிதாவுக்கு முதலிடம் கொடுக்கும்போது நம்முடைய உறவுகளிலே ஏதாவது பாதிப்பு வருமா என்று நாம் யோசித்து பார்த்தா நிச்சயமாக பாதிப்பு கிடையாது. நாம் கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுக்கும்போது மற்ற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். நம்முடைய நேரத்தை, ஒரு நாளினுடைய முதல் மணி நேரத்தை தேவனுக்கு கொடுக்கும்போது, சில மணி நேரங்களை அதிகாலையிலே தேவனுக்கு நாம் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்வில் மிச்சமாய் இருக்கிற மீதி இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகுதியான நேரமெல்லாம் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். இதை நாம் வாசித்து இருக்கிறோம். இப்போ இந்த ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல கூட நாம் வாசிக்கும் போது பன்னிரெண்டு முதல் பதினேழு வசனங்களை யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். பின்பு அவன் சகோதரர் சீகேமிலே தங்கள் தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்க போனார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா, உன்னை அவர்களிடத்தில் அனுப்ப போகிறேன் வா என்றான். அவன் இதோ போகிறேன் என்றான். இப்போ யோசேப்பு கூட தேவன் இருந்தார். சிறு பிராயத்திலேயே அருமையான சொப்பனங்கள் மூலம் அவனோடு கூட ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்தார். எத்தனை விதத்தில் யோசேப்பு தன்னுடைய சொந்த குடும்பத்திலே உயர்வாக வைக்கப்படுகிறார் என்பதை தேவன் அந்த யோசேப்புக்கு வெளிப்படுத்தி இருந்தார். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய தகப்பன் உன்னுடைய சகோதரத்துக்கு உன்னை அனுப்புகிறேன் வா என்ற போது அவர் உடனேயே கீழ்ப்படைந்து தகப்பனுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராக காணப்பட்டார். அப்பொழுது அவன், நீ போய் உன் சகோதரருடைய சேமம் எப்படி என்றும் ஆடுகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து எனக்கு மறு செய்தி கொண்டு வா என்று அவனுக்கு சொல்லி எபிரோன் பள்ளத்தில் இருந்து அவனை அனுப்பினான். அந்தபடியே அவன் சீகேமுக்கு போனான். அப்பொழுது ஒரு மனிதன் அவன் வெளியிலே வழி தப்பி திரிகிறதை கண்டு, என்ன தேடுகிறாய் என்று அவனை கேட்டான். அதற்கு அவன், என் சகோதரரை தேடுகிறேன், அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் சொல்லும் என்றான். அந்த மனிதன், அவர்கள் இவ்விடத்திலிருந்து போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான். இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது இந்த யோசேப்புக்குள்ள நல்ல ஒரு இருதயம். யோசேப்பு தன்னுடைய தகப்பனுக்கு செல்ல மகன். எல்லாரை பார்க்கிலும் பல வர்ண அங்கியை அந்த யோசேப்புக்கு கொடுத்து அந்த தகப்பன் மகிழ்ந்திருந்தான். இந்த யோசேப்பு தன் தகப்பனிடத்துல மிகவும் பிரியமாய் இருந்தான். சகோதரர்கள் ஏதாவது தவறு செய்யும்போது அதை ஏற்ற வேளையில தகப்பனிடத்துல சொல்லி கொடுக்கிறவனாகவும் இருந்தான். யோசேப்பு தன் சொந்த குடும்பத்தால் தக தன்னுடைய சகோதரர்களால் பகைக்கப்பட்டவனாய் இருந்தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா தேவனோடு நல் உறவு கொண்டிருந்த இந்த யோசேப்பு அவர் என்ன செய்தார்? தன்னை தன் சகோதரர்களை விசாரிக்க தன் தகப்பன் அனுப்புகிறான் என்று சொல்லி தெரிந்த போதும் சந்தோஷமாக அவரை அவர்களை தேடி போனார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த சகோதரர்கள் தான் என்ன செய்யல, இந்த யோசேப்பை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. வாருங்கள், நாம் எல்லாரும் சேர்ந்து அவனை அழித்து விடுவோம், சொப்பனக்காரன் வருகிறான், என்னென்னமோ சொப்பனம் சொன்னானே, இவனை இன்று அழித்து விட்டா அவனுடைய சொப்பனம் எப்படி நிறைவேறும் பார்க்கலாம் என்று சொல்லி சொல்லுகிறதை நான் பார்க்கிறோம். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையிலே யோசேப்பு என்னதான் ஆசீர்வாதமாக இருந்தாலும் உலக பிரகாரமாக பார்க்கும்போது தனது கடமை, தனது தகப்பன் தனக்கு சொன்னது, தன் சகோதரர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யும்படிக்கு கடந்து போனதை நான் பார்க்கிறோம். அப்போனா தேவனுக்கு நாம் முதலிடம் கொடுக்கும்போது, அவரை நேசிக்கும் போது, அவரது வல்லமையால், வரங்களால், கிருபைகளால் நாம் நிரப்பப்படும் போது அது ஒரு நாளும் நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையை அது தொந்தரவு செய்ய முடியாது. ஒருவேளை அது அந்த புறஜாதி மார்க்கத்திலே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, பலவிதமான காரியத்தை நமஸ்கரித்து அவர்கள் உலகத்தில் இருந்து தன் சொந்த குடும்பத்தை விட்டு, சில நேரம் மனைவியை விட்டு கணவன், பிள்ளைகளை விட்டு பெற்றோர் பிரிந்து போய் ஒரு விதமாக ஜீவிப்பாங்க. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ நம்மை தனித்து இராதபடிக்கு குடும்பத்திற்கு நடுவிலே வைத்து அருமையாய் நடத்தி வரும்போது தன்னோடு கொண்டிருக்கிற அந்த உறவினால் உலக பிரகாரமான எந்த உறவும் பாதிக்கப்படாதபடிக்கு நார்மலாக தான் இயேசு வாழ்ந்தார். எல்லா விதத்திலையும் பிதாவோடு பெரிய உறவு கொண்டிருந்தாலும், தேவகுமாரனாக இருந்தாலும் அவர் இந்த உலகத்தில் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் மனுஷனாகவே அவர் வாழ்ந்தார், மனிதனாகவும் இருந்தார். இப்போ இன்றைக்கு நாம் மாத்திரம் நம்ம ஏன் அப்படி நினைக்க வேண்டும்? ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டே அநேக குழந்தைகளை, பிள்ளைகளை பெற்றெடுத்து தேவனோடும் ஐக்கியமாக இருந்து உலக பிரகாரமான அத்தனை பிள்ளைகளுக்கும் சாப்பாடு போடணும், மற்ற காரியங்களுக்கு எவ்வளவு உழைத்திருப்பார். ஆனால் தேவனை விட்டு அவர் பிரியவே இல்லை. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வருஷம் அவர் வாழ்நாளில் முந்நூறு வருடம் முழுவதும் தேவனோடைய இணைந்திருந்தார் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்று உங்களுக்கும் எனக்கும் இது சாத்தியமான காரியம்தான். பொல்லாத சாத்தான் சில நேரங்களில் என்ன செய்கிறான், தேவனோடு வைக்கிற ஒரு ஐக்கியத்தின் மூலம் குடும்பத்திலே பல உறவுகள் பாதிக்கப்படும் என்று சொல்லி படிப்பு பாதிக்கப்பட்டு விடும், வேலையை செய்ய முடியாது, கான்சன்ட்ரேஷன் இருக்காது, பணம் சம்பாதிக்க முடியாது, பூமியின் உயர்ந்த இடத்திலே சாணத்திலே நம்மை தேவன் ஒருவேளை வைத்து விட மாட்டார் என்றெல்லாம் சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அது தவறானது, முற்றிலும் தவறானது. இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் ஏன் தங்களை ஊழியத்திற்கு அர்ப்பணிக்க மாட்டேங்கிறாங்க என்று சொன்னால், எல்லாருக்கும் முழு நேர அழைப்பு இல்லை, எல்லாருக்கும் சபை நடத்துறதுக்கு அழைப்பு இல்லை, எல்லாருக்குமே பிசாசுகளை துரத்துகிறதும் வியாதிகளை சுகப்படுத்துகிறதும் அப்படி போன்ற அழை அழைப்பும் இல்லை. ஆனால் தங்களுடைய வாழ்க்கையை தேவன் கரத்தில் ஒப்பு கொடுத்துச்சா, ஏதோ தேவன் அந்த வாலிப பிராயத்தில் தங்களை தங்கள் வாழ்வை அவர் அடிமைப்படுத்தி விடுவாரோ என்று நினைக்கிறாங்க. நிச்சயமாக அப்படி இல்லவே இல்லை. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் கூட பதிமூன்று வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, ஈசாயினுடைய மூன்று மூத்த குமாரர் என்ன செஞ்சாங்களா, சவுலோடு கூட யுத்தத்துக்கு போயிட்டாங்க. யுத்தத்துக்கு போயிருந்தவனுடைய மூன்று குமாரரில் மூத்தவன் எலியாப், இரண்டாம் உள்ளவன் அன் அபிமனாப் அபினதாப், மூன்றாம் குமாரன் சம்மா. இப்போ தாவீது எல்லாருக்கும் இளையவன். அப்போ அந்த மூத்தவர்களாகி அந்த மூன்று பேரும் சவுலோட போயிருக்கும்போது தாவீது என்ன செய்கிறார்? தன்னுடைய வழக்கம் போல நான் தான் செய்ய வேண்டிய வேலை, ஆண்டவரோடு மகிழ்ந்து களி கூர்ந்து சுரமண்டலத்தால் வாசித்து, அதே சமயம் தன்னில் தகப்பனுடைய மந்தையை கண்ணும் கருத்துமாக மேய்த்து கொண்டே இருந்தார். அப்படி இருக்கும்போது அந்த தாவீது சவுலை விட்டு திரும்பி போய் பெத்லகேமில் இருக்கிற தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த பெலிஸ்தன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து வந்து நிற்பான். ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதை நோக்கி சொல்றாரு, நீ இப்போ உன்னுடைய சகோதரரை பார்த்து ஒரு மரக்கால் வறுத்த பயற்றையும் இந்த பத்து அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கும் சகோதரத்துக்கு ஓட்டமாய் போய் இந்த பத்து பால்கட்டிகளை ஆயிரம் பேருக்கு அதிபதியான இடத்தில் கொடுத்து உன் சகோதரர் சுகமாய் இருக்கிறார்களா என்று விசாரித்து அவரிடத்தில் ஒரு அடையாளம் வாங்கி கொண்டு வா என்று சொல்லுகிறார். அப்பொழுது சவுலும் அவர்களும் இஸ்ரவேல் எல்லாரும் பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணி கொண்டிருந்தாங்களா. அப்ப என்ன நடந்தது? தாவீது அதிகாலையில் எழுந்து தன் ஆடுகளை காவலாளி பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு ஈசாய் சொன்னபடியே செய்கிறான். அங்க பார்த்தா சேனைகளை அணிவகுத்து நின்று யுத்தத்திற்கென்று ஆர்ப்பரிக்கிறாங்க. இஸ்ரவேலரும் பெலிஸ்தரும் ஒருவருக்கு ஒருவர் எதிராக அணிவகுத்து நின்று கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல இவன் ஓடி போய் தன் தகப்பன் கொடுத்து விட்டதெல்லாம் கொண்டு வந்து வைத்து விட்டு, ரஸ்துக்களை காக்கிறவன் வசமாக வைத்து விட்டு சேனைக்குள் ஓடி போய் தன் சகோதரரை பார்த்து சுகமாய் இருக்கிறீர்களா என்று கேட்டான். அப்படி பேசி கொண்டிருக்கும் போதே வழக்கம் போல வந்து நிற்கிற அந்த காத்து ஊரானாகி கோலியாத் என்னும் பேருள்ள அந்த பெலிஸ்திய வீரன் பெலிஸ்தரின் சேனைகளில் முன்னின்று முன்னாடி வந்து நின்று சொல்லுகிறான், யாராவது இருக்கிறீங்களா என்னை முறியடிக்க, ஒருத்தன் வா பார்க்கலாம் என்று சொல்லி. இப்போ தாவீது கேட்குறான். அப்போ இதை அவனை நேராக பார்த்த உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேலர் எல்லாரும் ஓடி போகிறாங்க. அவன் மறுபடி இதே மாதிரி அவன் வந்து காலையிலும் மாலையிலும் நிற்கிறது அவனுக்கு வழக்கமாக இருந்தது. அப்போ அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அந்த நேரத்தில் இஸ்ரவேலர் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான், இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவானாக்கி தனது குமாரத்தியை தந்து அவன் தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலிலே சர்வ மானியம் கொடுப்பார் அப்படின்னு சொன்ன உடனே தாவீது கேட்கிறான், இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிடுகிற இந்த நிந்தை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? அப்போ அவனை கொல்லுகிறவனுக்கு இதெல்லாம் செய்யப்படும்னு முன்னாடி மாதிரியே சொல்கிறாங்க. அப்போ அங்கே என்ன நடந்தது? மூத்த சகோதரன் கேட்குறான், என்ன நீ அகங்காரம் கொள்ளுகிறாய், துணிகரம் கொண்டு வந்து நீ பேசிக்கொண்டு இருக்கிறாயே, உன் துணிகரம் எனக்கு தெரியும், உன் இருதயத்தின் அகங்காரம் உனக்கு தெரியும். அப்போ தாவீது கேட்குறான், என்ன செய்த நான் இப்போ, நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா என்று கேட்கிறான். அப்போ அவனை விட்டு வேறொரு இடத்துல திரும்பி கேட்குறான், இவனை கொன்றா என்ன கிடைக்கும்? அப்போ அதே மாதிரி சொல்லும்போது சவுல் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ சவுல் அவனை அழைப்பித்தான். தாவீது சொல்லு தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் நீங்கள் யாரும் கலங்கவே கலங்காதீங்க, என்கிட்ட விட்டுருங்க, நான் இவனை முறியடிப்பேன் என்று சொல்லும்போது சவுல் தாவீதை நோக்கி, நீ இது பெலிஸ்தரோடு யுத்தம் செய்ய உன்னால் முடியாதுப்பா, அவன் நீ இளைஞனாய் இருக்கிறாய், அவன் சிறு வயது முதல் யுத்த வீரனாய் இருக்கிறான் என்று சொல்றாங்க. இந்த இடத்துல பாருங்க, தாவீதுக்கு தேவனோடு எவ்வளோ ஐக்கியம் இருந்தாலும் தேவனை துதித்து பாடி ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தி தாழ்மையுள்ளவனாக, தனக்கு கொடுத்த வேலையில உண்மையுள்ளவனாக, உலக பிரகாரமாக அதுலேயும் உண்மையுள்ளவனாக இருக்கிறான், தேவனை ஆராதிக்கிறதுலே உண்மையுள்ளவனாக இருக்கிறான், தாழ்மை உள்ளவனாகவும் இருக்கிறான். அப்போ இந்த இடத்துல நமது ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து நாம் யோசிக்கும் போது கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்துட்டா, தேவனுடைய ஊழியத்துல ஏதாவது ஒன்றை எடுத்து செய்து விட்டா நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அப்படி ஒன்றும் தேவன் பறித்து கொள்ள மாட்டார். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். இல்லை முடியாது என்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யம் உன்னிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை கொடுக்கிறவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அடுத்ததை நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முதல் நாலு வசனங்கள். இத்தாலியா பட்டளம் பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்னேலியோ என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்தில் இருந்தான். அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமணங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தான். இப்போ இந்த கொர்னேலியோ பார்த்தீங்கன்னா தேவனோடு ஜெபம் மட்டும் பண்ணலை, பக்தியா மட்டும் இல்லை இல்லை தர்மங்களை மட்டும் செய்து சன்மார்க்க நெறியில இல்லை, தன் வீட்டார் அனைவரோடும் கூட. அப்போ இந்த கொர்நேலியு என்னவா இருந்திருக்கணும்? அந்த வீட்டிலே ஒரு நல்ல கோதுமை மணியை போல மடிந்து இருந்திருக்கணும். விட்டு கொடுத்து போகிற பல சுபாவங்கள் கொர்நேலியு அந்த குடும்ப தலைவனுக்கு இருந்திருக்கலாம். ஒருவேளை அவர்கிட்ட அந்த நல்ல சுபாவங்கள் மூலமாக அந்த முழு குடும்பத்தையும் தேவனுக்குள்ளாக கொண்டு வந்து ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதற்கு தான தர்மம் செய்யறதுன்னா கொர்நேலியு மட்டும் செய்திருக்க முடியுமா? உங்களுடைய மனைவி, அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து உதவுனாதான் அந்த தான தர்மங்கள் செய்ய முடியும். ஜெபம் பண்ணி அப்படின்னு சொல்லும்போது கொர்நேலியு தனித்து போய் ஜெபம் பண்ணல, தன் குடும்பத்தார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்து கொர்நேலியு இடைவிடாமல் தனியாகவும் ஜெபிக்கிறாரு, குடும்பத்தோடயே ஜெபிக்கிறாரு, குடும்பத்தோட தேவ பயத்தோட வாழ்கிறாரு. அப்போ என்ன நடக்குது என்று நான் பார்க்கும்போது, பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் த தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டிற்று எட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். அப்போ இந்த கொர்நேலியு கூட பாருங்க, தேவனுக்கு மிக சிறந்த இடத்தை கொடுக்கிறவராக இருந்தாலும், தரிசனங்களை காண்கிற கிருபைகளை பெற்று இருந்தாலும், தன்னுடைய வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்து இருந்தார் அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு கூட கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பதனால நம்முடைய வாழ்க்கையினுடைய எந்த பகுதியும் பாதிக்கப்படுவதே கிடையவே கிடையாது. ஏனோக்கு பாருங்க, மரணத்தையே காணாதபடிக்கு அவன் உயிரோடு எடுத்து கொள்ளப்பட்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டே இருந்ததுனால பாவம் நிறைந்த அந்த உலகத்துல நோவாவும் அவன் குடும்பம் மட்டும் பாதுகாக்கப்பட்டாங்க. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு ஓய்வு நாள். ஒருவேளை கணவன் மனைவி பிள்ளைகளாய் எல்லோரும் இணைந்து ஒரு குடு ஒரு குடும்பமாக ஆவிக்குரிய சபைகளுக்கு நாம் செல்லும்போது, இல்லை உங்களுடைய சபை ஒருவேளை உங்களுக்கு வழக்கமாய் போகிற சபையாக இருக்கலாம், நீங்கள் போகும்போது அந்த இடத்துல குடும்பமாக வாரத்துக்கு ஒரு நாள் தேவனுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு நாளை தேவன் நினைத்து பார்த்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நினைவு புஸ்தகம் ஒன்று வச்சிருக்கிறார். அவருக்கு முன்னாடி ஞாபக புஸ்தகம் இருக்கிறது, மல்கியா அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதுபோல் நீங்கள் குடும்பமாக தேவனுடைய சமூகத்துக்கு போனால், சில பேர் குடும்பமாக போக மாட்டாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், நான் கொஞ்சம் தூங்குறேன் நீ போயிட்டு வா, இல்லைன்னா பிள்ளைகள் மட்டும் போட்டோம் நீ இரு, இப்படி சொல்லி குடும்பத்தில் பல பார்வோனின் தந்திரங்கள் இருக்கும். ஆனால் அது தேவனுக்கு பிரியமானது கிடையவே கிடையாது. ஆண்டவர் குடும்பம் குடும்பமாக ஆராதிக்கிறதை தேவன் அதிகமாக அவர் வாஞ்சிக்கிறார். எங்களுடைய ஊழியத்தில் சின்ன குழந்தைங்க வரும். அந்த குழந்தைங்க பாருங்கள், அது பிறந்து அதுக்கு முன்னாடியும் வருவாங்க. அந்த கர்ப்பத்தின் கனி அதை தேவன் ஆசீர்வதித்து குழந்தைகளாக கொடுக்கும்போது அந்த குழந்தையிலேருந்தே கவனித்து அந்த பாடல்களை கவனித்து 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 ஒரு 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 வயசு ஒரு ஒன்றரை வயசு அதுங்களுக்கு ஆகிறதுக்குள்ளே, அந்த பிள்ளைகளுக்கு ஆகிறதுக்குள்ளே அழகாக கரங்களை தட்டி அந்த சின்ன வயசில் அருமையாக அந்த பிள்ளைகளை நம்ம பாட ஆரம்பித்த உடனே அவங்களும் பாடுவாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாய் காணப்படுகிறது. எத்தனையோ அநேக சபைகளை பார்க்கும்போது சின்ன பிள்ளைங்க கண்ணீர் விட்டு அழுது கதறி கதறி தேவனை நோக்கி ஜெபிக்கிறத பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. ஒருவேளை அந்த பிள்ளை அவ்வளவு தூரம் தேவனை தேடுகிறதுனால அது படிப்பில் மோசமாயிருங்கிற நிலைமையே கிடையவே கிடையாது. கர்த்தர் நல்ல தேவனாக இருக்கிறார். அவர் தம்மை தேடுகிற அனைவருக்கும் பதிலளிக்கிற தேவன். தம்மை தேடுகிற பிள்ளைகள், கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். அதனால இன்னைக்கு உறவுகளில் ஒரு கணவன் மனைவியோ, மனைவி கணவனையோ, பெற்றோர் பிள்ளைகளையோ, பிள்ளைகள் பெற்றோரையோ தடுத்து நிறுத்த வேண்டாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்கள் வளருவதற்கு நாம் உற்சாகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். நாமும் அதே போல ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது என்னுடைய மூத்த மகளும் நானும் பார்த்தீங்கன்னா தனித்தனியே தேவனை தேடுவோம். ஒரு சில நாட்கள் லீவு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு அறையில் கதவை சாத்திட்டு பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணி அந்த உபவாசம் இருந்து தேவனை தேடி சாயந்தர நேரத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து நாங்கள் ஜெபித்து முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா சாப்பிடுவோம். அந்த நாட்களை நான் நினச்சி பார்க்குறேன். இப்போ அவங்கெல்லாம் பெரியவங்களாகி எந்தெந்த இடங்களையோ காணப்படுகிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்குமோ தெரியாது. ஆனால் நான் வாஞ்சிக்கிறேன், அந்த நாள் போட்ட ஒரு சீடு, ஒரு விதை வந்து இன்னைக்கு நிச்சயமாக அது வீண் போகவே போகாது. நானும் கூட ஒரு ஆர்சி பாரம்பரியத்தில் இருந்து அதுக்கப்புறமா சிஎஸ்ஐயில் கல்யாணம் முடிஞ்சு சிஎஸ்ஐயில் இருந்து அதுக்கப்புறம் ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போக மனசு ஏங்கி அதுக்கு பிறகு ஒரு பென்டிகாஸ்டல் சபைக்கு போய் இப்படியெல்லாம் பல காலங்கள் இருந்தாலும் ஒரு வருஷம் நான் ஆண்டவர் மேலே கோபமாக இருந்தேன். திருமணம் முடிந்து ஒரு வருடம் நான் வேணும்னே நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன், பைபிள் ரொம்ப வாசிக்கவே மாட்டேன், ஜெபம் பண்ணவே மாட்டேன். அநேக கேள்விகள் என் மனதில் இருந்தது. அதனால் தேவன் மேலே கோபமாக இருந்தேன். ஆனால் என்னால் இருக்கவே முடியல. அன்னைக்கு போட்ட சத்திய வசனமாகிய விதை என்னுடைய உள்ளத்தில் வேதனையை கொடுக்க ஆரம்பிச்சது. அப்போ நான் என்னுடைய வீட்டில் அந்த ஒரு வருஷம் நான் தேவனை விட்டு விலகின மாதிரி ஜீவித்ததுனால மறுபடியும் என் ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டி மு எழுப்ப முடியாத நிலைமை. ஆனால் ஆண்டவர் என்னை ஒரு சிக்ஷை கொடுத்தார். அப்போ நான் சிக்ஷை வந்தவுடனே சரியான வயிறு வலி, வேதனை, அல்சர் அதிகமாக இருந்த அந்த நாட்கள், இன்றைக்கி சாப்பிட்ற அளவு கூட நான் அன்னைக்கு சாப்பிட முடியாமல் ரொம்ப அந்த ஒரு வருஷம் திருமணம் முடிஞ்சு ஒரே வருஷத்தில் நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன். அப்போ அந்த நாளில் என்னுடைய ஹஸ்பண்டாக பார்த்து நீ போ, எங்கேயாவது போ ஜெபத்துக்குன்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க. அப்போ நான் ஒரு நல்ல ஒரு சபை, ஆவிக்குரிய சபை மந்தவெளியில் இருந்தோம். அந்த சபையில் போய் அந்த இடத்துல நான் ஆவிக்குரிய வாழ்க்கையை வாஞ்சித்து கதறி கதறி அந்த ஆவிக்குரிய வாஞ்சி அந்த வாழ்க்கையை நான் ருசிக்க ஆரம்பித்தேன். ஏன் அதனால இன்னைக்கு நாம் தேவனுக்கு கொடுக்கிற இடம், தேவனை நேசிக்கிற ஒரு விதம். அநேகர் சொல்லுவாங்க, இப்படியே இவ்வளோ விடாத, ரொம்ப ஒரு முத்தி போயிட்டு கர்த்தரோடையே இருந்துருவா, அப்புறமா அந்த ஃபேமிலியில் வரும்போது எல்லா கடமைகளையும் செய்யவே மாட்டா என்று சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, அதையும் செய்து இதையும் செய்து எல்லாவற்றையும் ஒரு பேலன்ஸாக செய்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். அதனால இன்னைக்கு யாருமே யாருக்கும் நடுவில் ஒரு தடைக்கல்லை போடாத படிக்கு, ஏன்னா முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள். அதனால் நாம் எல்லாரும் ஒரே எண்ணத்தோடு குடும்பம் குடும்பமாக குடும்பத்தை ஆதாயப்படுத்தி, பிள்ளைகள் கொஞ்சம் பெருசாக வர்றதுக்குள்ளே ஆதாயப்படுத்திட்டா அதை போல் ஒரு சந்தோஷம் இல்லவே இல்லை. ஆதாயப்படுத்துவது மாத்திரமே நமது நோக்கமாக இருக்கும்போது கர்த்தர் நமக்குள்ளே இருந்து பெரிய காரியம் செய்வார். நமக்குள்ளிருந்து வேண்டிக் கொள்ளுகிற ஆவியானவர் குடும்பத்தை அசைப்பார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவார், கரடு முரடானவைகளை சீர்படுத்துவார். வெறுமையும் ஒழுங்கின்மையுமாய் இந்த பூமியை சீர்படுத்தின தேவன், அருமையாய் சிருஷ்டித்த தேவன் நமது வாழ்க்கையும் கட்டி எழுப்பார். அது நிச்சயம். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அநேகருக்கு தகப்பனை இப்படி நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னுடைய பிள்ளை சின்ன பிள்ளையிலே விட்டுட்டோம்னா ஒருவேளை அது படிக்காம போயிருமோ, அது ஒரு மாதிரி சில பேர் நினைப்பாங்க, ஊதாரியா போயிடுமோ அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாத படிக்க என் ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வால வயதின் புத்திரர் பலவான் கையிலுள்ள கூர்மையான அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னீரே அப்பா. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்றெல்லாம் சொன்னீரே தகப்பனே. குணசாலியான ஸ்திரீ புகழப்படுவாள் என்றெல்லாம் சொன்னீங்களே தகப்பனே. அதுபோல பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்து போடுங்க. யாருடைய வார்த்தையோ கேட்டு தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நன்மைகளை யாரும் இழந்து போகாத படிக்கு என் அன்பு தகப்பனை நீர் அந்த குடும்பங்களுக்கு தலைவராக இருந்து நடத்தி செல்லுவீராக. ஒருவேளை எல்லா ஸ்டேஜில் உள்ள பிள்ளைகளுக்கும் நீங்க தான்ப்பா தலைவர். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற வாழ்க்கையின் பல காரியங்களை கடந்து வந்து ஆண்டவரே இன்னும் ஓட வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர்தான் தகப்பனை ஆத்தும மணவாளன். நீர் கரம் பிடித்து நடத்துவீராக. உமக்கு தங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்து தங்கள் நேரத்தையும் காலங்களையும் தங்களுடைய முழு எனர்ஜியும் ஒப்பு கொடுத்து முழு பலத்தையும் ஒப்பு கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் பெறும்படி, கடைசி மூச்சு வரைக்கும் நிலை நிற்கும்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் அங்கீகரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, தேவாலயத்தின் நன்மையினால் நிரப்புவீராக. பாதுகாத்து கொள்ளும் வழி நடத்தும் உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.